Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம்
மேல தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை. அப்ப இந்த வெடி போற நிப்பாட்டுங்க, ஏன் இவ்வளவு அவசரம்? என்ன கரண்ட் கூட கொஞ்சம் அமர்ந்து அமர்ந்து வருது, என்ன அடுத்தடுத்து விடுறீங்களே? வானா கொஞ்ச நேரத்துக்கு வெடி போடாதீங்க, மாடு ஆடட்டும். மாடு ஆடி முடிஞ்சதுக்கு அப்புறம் போடுங்க.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் செம்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் அம்மன்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ நவ கிரக வருடாபிஷேக பொங்கல் விழாவை முன்னிட்டு தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உரக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன்னார் உ முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு வரலாற்று சிறப்பு மிக்க தமிழுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துட்டிப்புட்டு நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தாலே விரட்டி எடுத்த வீரம் என்ற வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிட
தெம்மாப்பட்டி ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற ஏ கே எம் போட்டோகிராபி சீமை கிரியேஷன் அன்பு சொந்தங்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam P K Media அன்பு சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துட்டிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலத்தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடா தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துட்டிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
மற்றும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவல் தர்ம முனீஸ்வர கோவில் காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
தெம்மாப்பட்டி ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா, வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
புண்ணிய பூமி யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்கப் போவது சேதுபதி மண்ணிற்கா,
நாளைய வரலாறு. சிவகங்கை சீமைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்தி யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா,
சிவகங்கை மாவட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
திண்ணையில் தானிறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா? அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டுவிடு உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு இரு விழியாட்டமா,
பலவிழி உருட்டலா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா,
வானோக்கி உயர்ந்து இருக்கின்ற இரண்டு கொம்புகளா, கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளையா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த ஒன்பது வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்கள், காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சேதுபதி மன்னனா,
சிவகங்கை சீமையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவல் தர்ம முனீஸ்வர கோவில் காலை மிக துட்டிப்பட்டு நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
அப்பு ஃபேன்ஸ் கிளப் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் வந்த டாடா ஏஸ் கிளம்புது. அதுல வந்தவங்க எல்லாம் போய் ஏறிக்கிடுங்க, இல்லாட்டி விட்டுட்டு போயிருவாங்க. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காலேர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அம்மன் பட்டிதா எங்க ஊரு, காளியம்மன் அருளால் ஆடுது வாரு தேரு, அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட தர்ம முனீஸ்வரர் கோவில் காளையா, அந்த காளையை கட்டியணைக்க வந்த தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் தான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க அம்மன்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த காளியம்மன் அருளால் ஆடுது வாரு தர்ம முனீஸ்வரர் தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிற்குது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கில் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா?
நாளைய வரலாறு இல்லை சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஐந்து அறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
இரு விழியாட்டமா
அளவிலி உருட்டலா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு எட்டி பறிப்பதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையோ
காலேர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டமா
நாளைய வரலாறு இல்லை சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பான காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
பெண்கள் குரவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா?
காலேர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா?
காலேர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை உரத்தாக்கிக் கொள்கின்றோம்.